Hello friends, Kala's Recipe இல் இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறோம். இது என் பாட்டிக்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டது, உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த அளவு புளி எடுத்து தண்ணியில் ஊற போட்டுடலாம். இதை சைடில் வச்சுட்டு கடாயில் 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயத்தை நல்லா வறுத்துட்டோம். இதை மிக்சியில் ஆட் பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கோங்க. இதை சைடில் வச்சுட்டு கடாயில் ஒரு சின்ன பவுல் அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் ப்ரௌன் கலர் வரட்டும். வெந்தயம் கலர் சேஞ்ச் ஆனோடனே 30லேருந்து 35 பல்லு பூண்டு எடுத்திருக்கேங்க. நான் கொஞ்சம் நிறைய எடுத்திருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். பூண்டு பாதி வதங்கின உடனே ஒரு சின்ன பவுல் அளவு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம், அதை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கிருங்க. பாருங்கள், மசாலா எல்லாம் எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டோம். கட் பண்ணி வச்சுருக்க 2 மீடியம் சைஸ் தக்காளியை இது கூட சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிருங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஃபஸ்ட்டே ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை இது கூட சேர்த்துக்கலாம். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்க்கும் போது கரெக்டாக ஃபோக்கஸ் போயிடுச்சுங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் சுண்டுட்டோம்.
இது சங்கரா மீன் குழம்பு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு மேலே வருது. இப்போ சங்கரா மீனை இது கூட சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்த பிறகு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை. ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் திருப்பி போடலாம். இப்போ திருப்பி போட்டுடலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு மீனை குக் பண்ணுங்கள்.
fish kulambu லைட்டாக கெட்டியாக இருந்தால் தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
ஓவர் புளிப்பாக இருந்தால் 1/2 டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது, நான் எதுவும் சேர்க்கல. மீன் வெந்த உடனே ஆல்ரெடி பவுட்ரு பண்ணி வச்சுருக்க வெந்தய ஜீரகம் 1 1/2 டீஸ்பூன் இது கூட சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. fish kulambu ரெடி. ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்கள், மீன் குழம்பு ரெடி. இது 2 நாள் வச்சு கூட சாப்பிட்லாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kala's Recipe க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.